இப்படிதான் ஒவ்வொரு காரியமுமே. அதுல ஒண்ணுதான் என்ன, இந்த பிறந்த நாள் விழா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டும், மீலாது கொண்டாடப்பட வேண்டும் என்று அது மார்க்கத்தில் இல்லாத ஒரு காரியத்தை உருவாக்குறாங்க. இப்ப இந்த மீலாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை விமர்சையாக கொண்டாட வேண்டும், ஒன்று கூடி நாம ஊர்வலமாக போக வேண்டும், அந்த மீலாது விழாவில மௌலுது கிதாபு சுபஹான மௌலுது ஓத வேண்டும், மீலாது விழாவில நாம எல்லோரும் ஒன்று கூடி பத்தி பூந்தி இதெல்லாம் வச்சு நாம பஜனை பாட வேண்டும். இதற்கு மார்க்கத்துல எங்க ஆதாரம் இருக்குது? இப்ப மீலாது விழா என்கின்ற பேரில இப்படியான காரியத்தை இந்த சமூகத்தில் அரங்கேற்றுகிறார்களா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டு கால மக்களுக்கு மத்தியிலே தூதுத்துவ வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அந்த 23 ஆண்டு காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய காலத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிறந்த நாள் தினம் விமர்சையாக ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல கொண்டாடப்பட்டது. ஒரு ஆதாரத்தை தரணும்ல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தினத்தில் தான் பிறந்தார்கள் என்பதற்காகவாவது ஆதாரம் தரணும்ல. அதற்கே ஆதாரம், உறுதியான ஆதாரம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த நாளில் தான் பிறந்தார்கள் என்று அடித்து சொல்லப்படுகிற எந்த ஆதாரமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த தினத்திலே விமர்சையாக கொண்டாடினார்கள், ஆதாரம் கிடையாது. அந்த தினத்திலே சுபஹான மௌலிது ஓதினார்கள், ஆதாரம் கிடையாது. அந்த தினத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய காலத்தில் இருந்த கவிஞர்களை எல்லாம் நீங்கள் பட்டியல் போடுகிறீர்களே, Abdullah ibn Rawaha, Hassan bin Thabit ரலியல்லாஹு அவர்கள், அதே போல கஅப் ரலியல்லாஹு அவர்கள், இவர்களை எல்லாம் வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கவிதை பாடினார்கள். ஆதாரம் காட்டணும்ல. இப்படி எல்லாம் ஒரு ஆதாரமும் கிடையாது. எந்த ஆதாரமும் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தேதியில் தான் பிறந்தார்கள் என்பதற்கு கூட ஆதாரம் இல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களின் பெயரால் மௌலுது மீலாத் என்கின்ற காரியம் இந்த சமுதாயத்துக்கு மத்தியிலே அரங்கேற்றப்படுகிறதா இல்லையா? சிந்தித்து பாருங்கள். அப்ப ஏதாவது ஒரு ஆதாரம் வேணும்ல. எந்த ஆதாரமும் கிடையாது.